பாரிஸில் கடுமையான வெப்பநிலை காரணமாக மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பாதுகாப்பான நடைமுறைகள் குறித்து அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். பாரிஸ் பிராந்தியம் முழுவதும் அனல் காற்று வீசுவதால் மக்கள் குளிர்ச்சியான இடங்களை தேடி அலைகின்றனர். தற்போதுள்ள வெப்பநிலை மேலும் அதிகரிக்கும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. அடுத்த வாரம் இறுதி வரை வெப்பநிலை நாற்பது பாகை செல்சியஸ் வரை உயரும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது இந்த வருடத்தின் அதிகூடிய வெப்பநிலையாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வெப்பத்தை தணிக்க நிழல் தரும் இடங்கள் மக்களின் முக்கிய புகலிடங்களாக மாறியுள்ளன. கடும் வெப்பத்தின் போது பாரிஸ் நகரவாசிகள் மூச்சு திணற வைக்கும் காற்றிலிருந்து தப்பிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். உடலை நீரேற்றமாக வைத்துக் கொள்ளவும் அடிக்கடி உடலை குளிர்விக்கவும் அதிகாரிகள் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் குளிரூட்டிகள், மின்விசிறிகள் மற்றும் குளிர்ச்சியான ஐஸ்கிரீம்களை தாண்டி மரங்களின் நிழலில் இளைப்பாறுவது வெப்பத்திலிருந்து தப்பிக்க ஒரு சிறந்த வழியாகும். அருகில் உள்ள பூங்காக்களுக்கு சென்று வெப்ப அனலிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளையில் பிரான்சின் அனைத்து மாவட்டங்களும் உட்பட நாற்பத்தி ஏழு மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாலை நான்கு மணியின் பின்னர் இடிமின்னல் தாக்குதல்கள், ஆலங்கட்டி மழை போன்ற அனர்த்தங்கள் ஏற்படும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது.